Guys, இப்போ வந்து என்ன பார்க்க போறோம்னா, ப்ராங்க் வீடியோ தான் பார்க்க போறோம். நான் வந்து பாப்பா என்ன செய்யறான்னு பார்க்கலாம். இந்த ப்ராங்க் வீடியோ கண்டுபிடிக்கலாம் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இது வந்து கோதுமை மாவு தாங்க, நான் கொஞ்சோண்டு எடுத்திருக்கேன். இது இந்த கோதுமை மாவு வந்து கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிட்டு இருக்கேன். இங்கே பாருங்க, எப்படி போடுறேன் நான். இப்படி போட்டு அவ எதிர்க்க நான் வெட்டிக்கணுமா அப்படின்னு சொல்ல போறேன். அவ பாருங்க என்ன செய்யறா, அழுவுறாளா இல்ல சும்மா நம்ம சும்மா தான் ப்ராங்க் பண்றோம் அப்படின்னு நினைக்கிறாளா அப்படின்ட்டு பாருங்க வீடியோல எப்படி பண்றான்ட்டு. போட்டோம். இது வந்து குங்குமம், இது வந்து குங்குமம் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி இந்த குங்குமத்தை வந்து கலக்கலாம். இப்போ வந்து ஒரு இருக்கேன். இதில் வந்து ரத்தம் வர மாதிரி வந்து குங்குமம் தான் வச்சுருக்கேன், வேற எதுவும் இல்லை. அப்படியே வெட்டிக்கின மாதிரி வந்து குங்குமத்தை தடவி விட்டுருக்கேன். பாப்பா வந்து கண்டுபிடிக்கிறாளா இல்லை நான் பொய்யா தான் சொல்றேன்னு நினைக்கிறாளான்னு பார்க்கலாங்க. வெட்டிட்டு ரத்தம் வர மாதிரி காட்டியிருக்கிறேன். இப்போ பாப்பாட்ட காட்டலாம், அவன் என்ன சொல்றான்னு பார்க்கலாம் வாங்க.
போர் அடிக்கல. பாட்டி என்ன பண்ணான்னு போய் பார்க்க. பாட்டி என்ன பண்ணீங்க? கிச்சன்ல தானே நிக்கீங்க. பாட்டி என்னாச்சு? என்னாச்சு பாட்டி? எப்படி ஆச்சு?
கத்தியில வெட்டிட்டு போ, வெட்டிக்கணுமா பா, வலி தாங்கல எனக்கு.
ஆஸ்பத்திரி போலாம்.
ஹாஸ்பிட்டலுக்கா? ஹாஸ்பிட்டலுக்கு போலாமா?
ம்.
டாடி கூப்பிடுறியா?
ஆ.
கார்ல போலாமா, வண்டியில போலாமா?
கார்ல போலாம்.
வலி தாங்கலையாம்மா எனக்கு. மருந்தாவது அதை வைக்கிறியாம்மா?
எத்திய பாட்டி?
ஆமாம்மா, வலிக்குதும்மா, எனக்கு ரொம்ப வலிக்குதுடா செல்லம்.
ஆண்டா பாட்டி, ஆஸ்பத்திரி போலாம்.
ஹாஸ்பிட்டலுக்காம்மா?
ம்.
டாடி பார்த்தா என்னதான் திட்டுவான், ஏன் கத்தி எடுத்து அறுத்தீங்கன்னா அப்படின்னு சொல்லிட்டு. நீயே கூட்டும் போறியா?
ஆ.
ஆ?
ஆ.
கூட்டும் போறியா? எப்படி கூட்டும் போவ?
ஆ, கிட்ட தைக்கி.
நீ அழுவாதடி செல்லம், இது சும்மா பிராங்க். தச்சிட்டு பாரு, தச்சிட்டு பாக்குறியா? பாத்தியா? ஐயோ, பாப்பா கையெல்லாம் பாரு, ரத்தம் மாதிரி ஆயிடுச்சு. பாத்தியா? சும்மா பிராங்க் டி தங்கம், தச்சு கட்டா.
இங்கேயே எடுத்து பாரு.
பாத்து.
ரத்தம்.
பிராங்க் பண்ண உன்ன.
எதுக்கு என்ன ஏமாத்தீங்க பாட்டி?
சும்மா பிராங்க் தான் பண்ணேன், உன்னை எங்க ஏமாத்துனேன்? சரியா? இந்த வீடியோ அதோட முடிச்சுக்கலாம்னு இருக்கேன். செப்பு சொல்லு. அதாங்க, பாப்பாக்கு வந்து நான் பிராங்க் பண்ணேன். பாப்பா உண்மையிலேயே பயந்துட்டா. உண்மையிலேயே நான் அறுத்துட்டேன்னு தான் இவ நினைச்சா. ஆனா வந்து அவளுக்கு தெரியல நான் பிராங்க் பண்ணதான். அதுக்கப்புறம் நானே குழந்தை ரொம்ப பயப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நானே வந்து சும்மா பிராங்க் சொல்லிட்டேன். இந்த வீடியோ அதோட முடிச்சுக்கலாம்னு இருக்கேன். நீ சொல்லிடு.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பாய்.
Bye bye.